இன்னும் உடைகிறேன் நான் இன்னும் உடைகிறேன் உங்க கரத்தில் இருக்கவே ஆசைப்படுகிறேன் இன்னும் முடைகிறேன் நான் இன்னும் உடைகிறேன் உன் கரத்தில் இருக்கவே ஆசைப்படுகிறேன் குயவனே நீரென்னை தொடனுமே கரம் தினம் மேல் பாடணுமே குயவனே குயவனை நீரென்னை தொடணுமே உம் கரம் தினம் என் மேல் பாடணுமே எவர்களால் மிதிக்கப்பட்டேனோ அவர்களால் மதிக்கப்பட்டேனே எவர்களால் மிதிக்கப்பட்டேனோ அவர்களால் மதிக்கப்பட்டேனே இன்னும் உடைகிறேன் நான் இன்னும் முடையிறேன் உங்க கரத்தில் இருக்கவேன் ஆசைப்படுகிறேன் இன்னும் உடைகிறேன் நான் இன்னும் முடையிறேன் உங்க கரத்தில் இருக்கவே நான் ஆசைப்படுகிறேன் நீரன்னை வனை போது பல முறை கெட்டு போனேன் கரம் பிடித்த பின்பும் வெகு தூரம் விட்டு போனேன் நீரென்னை வணையும் போது பல கெட்டு போனேன் உங்கரம் பிடித்த பின்பும் வெகு தூரம் விட்டு போனேன் மண்ணென்று தூக்கி எறியாமல் பொன்னென்று கணித்து கொண்டீரே மண் தூக்கி எறியாமல் பொன்னென்று கரத்தில் வைத்தீரே இன்னும் உடையிறேன் நான் இன்னும் முடிகிறேன் உங்க கரத்தில் இருக்கவே ஆசைப்படுகிறேன் இன்னும் முடையிறேன் நான் இன்னும் முடையிறேன் உங்கள் கரத்தில் இருக்கவே ஆசைப்படுகிறேன் உலகத்தின் பார்வையிலே நான் அழுக்காக தெரிந்தேன் ஐயா உந்தனின் பார்வையிலே நான் அழகாக தெரிந்தேன் ஐயா உலகத்தின் பார்வையிலே நான் அழுக்காக தெரிந்தேன் ஐயா உந்தனின் பார்வையிலே நான் அழகாக தெரிந்தேன் ஐயா எவர்களால் மிதிக்கப்பட்டேனோ அவர்களால் மதிக்கப்பட்டேனே எவர்களால் மிதிக்கப்பட்டேனோ அவர்களால் மதிக்கப்பட்டேனே இன்னும் முடிகிறேன் நான் இன்னும் உடைகிறேன் உங்க கதத்தில் இருக்கவே ஆசைப்படுகிறேன்